சொல்லணும்? இவ்வளவு முந்திக்கிட்டு 3 ரூபா 20 ரூபா இல்லையா முடியாது, அடக்கமே 27 ரூபாங்க. நீ எதுக்கு அடக்கம் சொல்ற? 30 ரூபாங்க ரேட்டு, பஜார்ல 30 ரூபா விற்கிது, எங்களுக்கு 30 ரூபா இந்த விலை விலை வாங்கிட்டு போன்னு சொல்லு. இது மார்க்கத்துல கூடும். நீங்க என்ன செய்யக்கூடாது? இதை சொல்லும் அல்ல மேல சத்தியம் பண்ணி இப்படி செஞ்சா கூட அல்லாஹ் பாத்துருவான் போல இருக்கு. யாரை பார்க்க மாட்டானா? வியாபாரத்துல பொய்யான சத்தியத்தை செஞ்சு அதை விற்க தள்ளுறதுக்கு பாருங்க, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றாங்க, இது 29 ரூபா 50 காசு தாங்க அடக்கமாகுது, நீங்க 29 ரூபாய் கேட்கலாமான்னு கேட்கலாம். அப்புறம் பிறகு பேசி 29 கொடுப்பான், அது ஒரு விஷயம். எது அடக்கமாகுதுங்கிறான் அதை விட குறைச்சு கொடுப்பான். எதுக்கு இந்த பொய் சொல்ற நீ? இது வந்து அல்லாஹ் பார்க்க மாட்டான். பொய் சொல்லக்கூடாது, வியாபாரத்துல பொய் சொல்லக்கூடாது. அப்படி பொய் சொன்னாலும் பொய் சத்தியம் பண்ணி சொல்லிடக்கூடாது, அது பயங்கர குற்றத்தில் வந்துடும். அல்லாஹ் பார்க்க மாட்டான், அது கடும் தண்டனை இருக்கு. ரெண்டு விஷயம். மூணாவது மேட்டர், அதான் பாயிண்ட் நமக்கு. அது மூணு விஷயத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ரஜுலுன் பாயா இமாமன், ஒரு மனிதன் இமாமிடத்திலே ஜனாதிபதி இடத்திலே பையத்து செய்கிறான். லா யுபாயுஹு இல்லாலி துன்யா, துன்யாவுக்கு தான் செய்கிறான். பையத் செஞ்சா நிறைய ஏதாவது பதவி கிடைக்குமே, நமக்கு ஏதாவது இருக்குமே, பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு செய்கிறான். ஃபைன் ஆத்தாஹு மின்ஹா ரலிய, துன்யாவுல ஏதாவது அவர் கொடுத்தாரேயானால் பொருந்திக் கொள்கிறான், விரும்புகிறான். அவரை கொடுக்கலன்னு சொன்னா, தரலையா எனக்கு நீ அமீர் கிடையாது, நீ இமாம் கிடையாது ஓடி போயிடுறான். இந்த மாதிரி கொடுத்து ஏதாவது கொடுத்தால் தலைவர் என்று ஏற்றுக்கொள்வது, கொடுக்கலன்னா நீ ஜனாதிபதி இல்லை என்று சொல்வது, இப்படி ஒருவன் நடந்து கொள்வானேயானால் ஜனாதிபதி என்பது ஒரு கண்ட்ரோல்ல நாட்டை வைத்திருப்பதற்கு தான். உனக்கு தனிப்பட்ட முறையில் உனக்கு அவர் என்ன செய்கிறாரு, அவர் என்ன செய்யாம இருக்கிறாரு என்பதை வைத்து நீ ஜனாதிபதி மாத்திர முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஜனாதிபதி செய்ய முடியாது. உனக்கு தந்தால் நீ ஜனாதிபதி ஏத்துக்கிருவ, உனக்கு தரலன்னா ஜனாதிபதி ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு நீ உறுதிமொழி எடுப்பாயானால் உன்னையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பாயா இமாமன், இமாம். அதனால அபூபக்கர் செஞ்சாங்க, இமாமிட்ட பையத்து செய்யலாம் என்று ரசூலுல்லாஹ் கொடுத்த இந்த பர்மிஷன்னாலதான் சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, அபூபக்கர் நீங்க தான் எங்களுக்கு இமாமு ஜனாதிபதி, உமரே நீங்க தான் எங்களுக்கு ஜனாதிபதி, உஸ்மானே நீங்க தான் எங்களுக்கு ஜனாதிபதினு சொன்னாங்க. அதனத்துல எப்படி சொன்னது இல்ல, அபூபக்கரே இனிமே நான் திருடவே மாட்டேன், அபூபக்கர் நான் ஒழுங்கா இனிமே தொழுவேன், அபூபக்கர் கரெக்டான ஜக்காத், இப்படி யாரும் பண்ணாங்களா? இப்படி யாரும் எந்த பையத்தும் பண்ணலையே. எதுக்கு ரசூலுல்லாஹ் அதிகாரம் கொடுத்தாங்களோ அனுமதி கொடுத்தாங்களோ அதை அந்த பையத்து வாங்கினாங்க. எந்த பையத்துக்கு அனுமதி கொடுக்கவில்லை அந்த பையத்து வாங்கவில்லை. அதே மாதிரி வந்து இன்னும் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல 3431வது Hadhees, மன் பாயா இமாமன், யார் ஒருத்தன் ஒரு இமாம் இடத்துல, இமாம் பையத்துன்னு வர்ற இடத்துல எல்லாம் இமாம் வந்துருங்க, இமாம் ஜனாதிபதி. மன் பாயா இமாமன், யார் ஒரு இமாம் இடத்துல வந்து பையத்து செய்கிறானோ, ஃபஅல்தாஹு சஃபகத யதிஹி வ சமரத கல்பிஹி, உளப்பூர்வமாக தன் கையை கொண்டே வைத்து அவருக்கு வந்து உறுதிமொழி கொடுத்து விட்டுகிறானோ, ஃபுல் யுத்இஹு இனிஸ்ததா, இயலுமானால் இயன்றவரை அவர் கட்டுப்பட்டு நடங்கள். அமீர் ஜனாதிபதி என்று ஒருத்தரை ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் இயன்றவரை கட்டுப்பட்டு நடங்கள். ஒரு ஆள் ஜனாதிபதி நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்டு ஒரு அமைப்பு உண்டாயிருக்கும் பொழுது இன்னொருத்தன் போட்டிக்கு வந்தால் ஃபல்ரிபு உணுக்கல் ஆகர், அந்த இன்னொருத்தன் கழுத்தை சீவிருங்க. ஒரு ஜனாதிபதிக்கு நீ பையத்து பண்ணி அவர் கட்டுப்பட்டு நடங்க. நடந்துகிட்டு இருக்கும் போது நானும் தான் இமாமுன்னு ஒருத்தன் வர்றான், அவனுக்கு பையத்து செய்யக்கூடாது, தலையத்தான் எடுக்கணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று முஸ்லிம்ல 3431 இருக்கிறது. இப்ப என்ன, இப்பதான் பாயிண்ட் வழங்குது. வந்து சொல்றது போலி போலின்னு வழங்குதா? இப்ப நான் அமீர் பையத்து வாங்குறாங்கல்ல, இப்ப எத்தனை பேர் பையத்து வாங்குறாங்க? இப்ப ஜமாத் இஸ்லாமி பையத்து வாங்குறாங்க, வாங்குறாங்களா இல்லைன்னு தெரியல, முதல் வாங்கினாங்க. அதே மாதிரி தப்லீக்ல அது ஒரு பையத்தை உறுதிமொழி தானே, நீங்க ஹஸ்ரத்தின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி வாங்கிக்கிறாங்க. பல இயக்கங்களை வாங்குகிறாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி யார் வாங்கிட்டு இருக்கா? ஷியாக்காரன் வாங்கிட்டு இருக்கிறான். அப்ப ஷியா வந்து பையத்து வாங்கிட்டு இருக்கும் பொழுது நீ புதுசா அந்த பையத்தை நுழைக்கிறீல்ல, இப்ப என்ன பண்ணணும்? கொல்லணுமா இல்லையா? ஒருத்தன் இருக்கணும். பையத்துங்கிற ஒரு ஆள் தானே செய்யணும். ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட பையத்து செஞ்சு விட்டால் பிந்தி வந்த ஆட்கள்லாம் பையத்து பையத்துன்னு பேசினார்களே, ஆனால் என்ன பண்ணணும்? கொல்லணும். அப்படிங்கும் போதுதான் விளங்குது. இது இதை சொல்லவே இல்லை. 50 பேர் 100 பேர் சேர்ந்துக்கிட்டு பையத்துங்கிறாங்களே, இதை பேசவே இல்லை. எப்படி நீங்க கொல்லுவீங்க? ஒரு அரசாங்கம் இருந்தாலும் கொல்ல முடியும். ஒரு கவர்மெண்ட் அமைந்து அபுபக்கர் தலைமையில் ஒரு ஆட்சி உண்டாகி போச்சு. அப்ப ஒருத்தன் வந்து நானும் தான் ஜனாதிபதி, ரெண்டு நாளா போயிடும். ஒருத்தன் அபுபக்கர் தலைமையில் ஆட்சி அமைஞ்சிருச்சுங்க, திரும்ப ஒரு ஆள் வர்றாரு, நான் எனக்கு போயிடுச்சு, நான் தான் ஜனாதிபதி, இப்ப என்னவாகும்? அந்த இஸ்லாமிய செட்டப், ஒரு சாம்ராஜ்யத்தின் செட்டப் நாசமா போயிடும். அந்த செட்டப் நாசமாக கூடாதுன்னு சொன்னா இன்னொருத்தன் வந்தால் என்ன செய்யுங்க? தீர்த்துருங்க. அப்ப வன்முறை தூண்டுறது சொல்ல சொன்னாங்களா? அப்ப எதுக்கு இதை சொல்றாங்க? இதுக்கு உள்ளதே இல்லை. இது ஒரு அரசாங்கம் அமையும் போது அப்படி நமக்கு அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இந்த பையத்து செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு இல்லை. எப்படி ரசூலுல்லாஹ்வை போய் சந்திச்சு பையத்து செய்யற வாய்ப்பு நமக்கு இல்லையோ, நம்ம நாட்டில் அந்த வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்னா நான் கேள்வி கேட்க மாட்டான். வாய்ப்பு இருந்தால் நான் கேள்வி கேட்பான். நமக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னா அதை பத்தி கொஸ்டின் வராது. அப்படி அந்த ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இதா பூ ஹலீபத்தைனி ஃபக்துலுல் ஆகிர மின்ஹுமா, ரெண்டு ஹலீஃபானுங்க வருது பாருங்க. ரெண்டு ஹலீஃபாவுக்கு பைய செய்யப்பட்டு விட்டால் இங்கிட்டு பார்க்க ஒரு 10,000 பேர் போய் நீங்க தான் தலைவருங்கிறான், அந்த பக்கம் ஒரு 2000 பேர் 10,000 பேர் நீங்க தான் தலைவருங்கிறான். ஒரு நாட்டுல அலி நான் மோத்தா போன உடனே அல்லது மாவியா இவர் யசீது மோத்தா போன உடனே ரெண்டு பக்கம் இங்கிட்டு பார்க்க வந்து மர்வான் வந்து நான் தான் ஜனாதிபதிங்கிறாரு, அங்கிட்டு பார்க்க அப்துல்லா இப்னு சுபைர் என்ன பண்றாரு, நான் தான் ஜனாதிபதி. ரெண்டு பேருமே ஜனாதிபதி என்ற முறையில உறுதிமொழி வாங்குகிறார்கள். இப்படி செய்தால் ஃபக்துலுல் ஆஹிர மின்ஹுமா, லாஸ்ட்ல உள்ளால முடிச்சிருங்க.
அப்ப லாஸ்டா வந்தாலும் மர்வான் தான் லாஸ்ட், அவர் முதல் பண்ணிட்டார். இந்த வகையில் அந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களே, அப்துல்லா இப்னு சுபைர் மர்வான் பக்கத்தில் உள்ள நியாயத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் யசீத் இறந்த பிறகு அடுத்து வந்து உடனடியாக இவருக்கு செஞ்சுட்டாங்க. அவங்க மசூரால இருந்துகிட்டு இருந்தாங்க, யாரை போடுறதுன்னு உள்நாட்டு குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்ப உடனடியாக உறுதிமொழி வாங்கினாலும் யாரு? அப்துல்லா இப்னு சுபைர். மக்காவுல போய் எல்லாரும் போய் அவருக்கு உறுதிமொழி கொடுத்தார்கள். ரெண்டாவது வர்றால் தான் கொல்லப்பட வேண்டிய ஆள். இந்த இடத்துல இவர் பக்கம் தான் அந்த ஹிலாபத் இருக்கிறது, இவர் தான் வரலாற்றில் அமீருல் முஃமினீன் என்று அதை சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குறது? ஒரு ஆள் இருக்குமோ இன்னொரு ஆள் வந்தா ரெண்டாவது ஆளை கொல்லுங்கன்னு இருக்குத. இப்ப உங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு ஒருத்தன் தனியா போய் ஒரு குழு அமைச்சுட்டு அவனை கொள்ளுவீங்களா? இப்ப என்கிட்ட நான் ஒரு குழு வச்சுட்டேன், என்கிட்ட எல்லாம் பையத் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு போய் நம்மள்ட்ட வாங்கன்னு கூப்பிடுறாரு, அங்கிட்ட நீங்க ஒரு 50 பேர் பிடிச்சிட்டு போயிட்டீங்க, இப்ப நான் வந்து உங்களை கொல்லணுமா? அப்படி கொல்லுவீங்களா? ஒரு உத்தரவு போடுவீங்களா? உத்தரவு போடலன்னா நீ போய் சொல்றீங்கன்னு அர்த்தம். அப்பதான் விளங்குது இது இதை சொல்லல, இது கவர்மெண்ட்டை பத்தி பேசுது, அரசாங்கத்தை பத்தி பேசுது. பையத்து இருக்குது, யார்கிட்ட செய்யணும்? ஒரு ஜனாதிபதி ஒரு அரசாங்கம் இருக்குமே ஆனால் அந்த ஜனாதிபதியா அவரை ஏத்துக்கிறேன்னு. அதே மாதிரி இது முஸ்லீம்ல 3444, 3442 இப்படி இருக்கிறது. ஃபமன் அராத அன் யுஃபர்ரிக அம்ர ஹாதிஹில் உம்மா, இதான் முக்கியமான பாயிண்ட். இந்த உம்மத்தினுடைய அந்த யூனிட்டியை பிரிக்க எவன் நாடுகிறானோ, ஓஹிய ஜமீஉன், அவை ஒன்று திரட்டப்பட்டு இருக்கும் பொழுது, பாயிண்ட் கவனிங்க, இந்த ஜமாத்து இந்த சமுதாயத்தினுடைய யூனிட் இருக்குல்ல, அந்த ஒருங்கிணைப்பு, அதை உடைக்க நினைக்கிறான். ஆனால் இந்த சமுதாயம் எப்படி ஆல்ரெடி இருக்கிறது? ஓஹிய ஜமீஉன், இந்த சமுதாயம் அப்படி ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு தலைமையின் அழகா பெல்டா அபூபக்கர் காலத்தில் இருந்த மாதிரி உமர் காலத்தில் இருந்த மாதிரி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் ஒருவன் உடைக்க வந்தால் ஃபல்ரிபூஹு பிஸ்ஸைஃபி, அவனை வாளால் வெட்டி எறியுங்கள். காயினம் மண்கான, அவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் எப்படிப்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, ஒரு தலைமையின் கீழ் அனைவருடைய காரியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதை உடைக்க வந்தால் அதை ஆளை வெட்டுங்க. இது என்ன விளங்குது? இப்ப ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சி செய்யறான் பாருங்க, அவனை தான் இங்க சொல்லப்படுதே தவிர ஒரு இயக்கத்திலிருந்து பிரிஞ்சு இன்னொரு இயக்கம் காட்டுறான் அவனையா சொல்லுது? ஒரு அப்படின்னா அதை சொல்லலைன்னா நீ எப்படி பையத்து வாங்குவீங்க? பையத்து என்பது வந்து அதிகாரம் உள்ளவர்கள்ட்ட தான் வாங்கணும், அரசாங்கம் உள்ளவர் வாங்கணும். இல்லைன்னா என்ன இல்ல, அவரவர் சம்பந்தப்பட்டதுக்கு பையத்து வாங்கிக்கலாம். என்ன சம்பந்தப்பட்டது? இங்க வந்து தங்கலாமான்னு கேக்குறீங்க, இதுக்கு யார் நிர்வாகி அவர்கிட்ட கேட்ட பையத் பண்ணிக்கிறேன், அது பையத்தானே. ராத்திரி நான் தங்கிக்கிட்டுமா? தங்கிக்கிறேங்க, இந்த பையத். அவரவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவரவர்கிட்ட பையத்து வாங்குறது கியாம நாள் வரைக்கும் இருக்கிறது. அது இல்லாம வாங்குறதா இருந்தா இந்த மாதிரியான பையத்து கிடையாது. அதே மாதிரி வந்து 3443 முஸ்லீம்ல இருக்கிறது, மன் அத்தாக்கும் அம்ருக்கும் ஜமீஉன் அலா ரஜுலின் வாஹிதின், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் ஒரே ஒரு தலைவன் கீழ் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒருவன் வந்தால், போட்டிக்கு வந்தால், யுரீது ஐ யுஃபர்ரிக ஜமாஅத்தக்கும், உங்கள் ஜமாஅத்தை பிரிக்க, எல்லாரும் ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், யாரும் வேற ஒரு தலைவனே இல்ல, அப்படி ஒருங்கிணைந்து இருக்கும் பொழுது ஒருத்தன் போட்டிக்கு வந்தால் ஃபல்ரிபு உனுக்கல்லாகிற, அவனுடைய கழுத்தை வெட்டுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த தலைமையை தேர்ந்தெடுக்கிறது கூட எப்படி செய்யணுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மம்பாயா ரஜுலன் அன் கைரி மஷ்வரத்தின் மினல் முஸ்லிமீன், ஒருவரை இமாம் என்று நியமிப்பதாக இருந்தால் நம்மளா ஒரு 4 பேர் ரகசியமா கூடுறது, நீங்க தான் எங்களுக்கு தலைவர், ஒவ்வொரு 100 பேர் தனியாக ரகசியமா நீங்க தான் தலைவர், அப்படி செய்யக்கூடாதான். என்ன செய்யணுமா? எல்லா சமுதாயத்தையும் கூட்டி அனைத்து முஸ்லீம்களுடைய மஷூரா இல்லாமல், அப்படி சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, மம்பாயா ரஜுலன் அன்கைரி மஷூரத்தின் மினல் முஸ்லிமீன், அனைத்து முஸ்லிம்களுடைய மஷூரா இல்லாமல் ஒருவன் பையத்து செய்வானேயானால் அவனை அந்த பையத்து வாங்கினவனையும் வாங்கப்பட்டவனையும் கொல்லணும், கொள்வதுதான் தகுதி. புகாரியில 6830வது Hadhees ல உமருடைய சொல்லுதான் இது. அவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொல்ல வர்றேன். அப்ப பையத்து என்பது வந்து மார்க்கத்துல உண்டு. இப்படி ஒருத்தன் சொன்னது தலையாட்டுறதுக்கு உள்ளது அல்லது. எதுக்கு உள்ளது? ஒரு அரசாங்கத்தை கண்ட்ரோல்ல கொண்டு போவதா இருந்தால் நீங்க தாங்க தலைவர் என்ற ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் சில கொடுமை செஞ்சாலும் சரி, இந்த அடிப்படையான ரெண்டு விஷயம் சொன்னாங்கல்ல, சிறுக்கு வைக்காத வரைக்கும், குஃபருக்கு போகாத வரைக்கும், தொழுகை நிலைநாட்டி கொண்டிருக்கிற வரைக்கும் அவர் என்ன பண்ணாலும் சரி பேசாம இருந்துட்டு போயிருங்க, போட்டி போட்டியா உண்டாக்கிட்டு போயிடாதீங்க, நாடை துண்டு துண்டு ஆக்கிப்படாதீங்க, செதற வச்சுப்படாதீங்க. அதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் பையத்துன்னு சொன்னாங்களே தவிர இது அல்லாத எல்லா பையத்துக்கும் வணக்கம் சம்பந்தப்பட்டது. அந்த பையத்துகளை யார்கிட்ட தான் செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் இருக்கும்போது அவங்கள்ட்ட செய்யணும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மௌத்துக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் தான் நம்ம என்ன செய்யணும்? அந்த பையத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை விளங்கிக் கொண்டோமேயானால் இந்த கைசானியாவுடைய கொள்கை எப்படிப்பட்ட தவறு என்று விளங்கும். இந்த கைசானியாக்கள் சமுதாயத்தில் எடுத்து வைத்த இன்னொரு டேஞ்சரான படு பயங்கரமான கொள்கை இருக்கிறது. அதனுடைய தாக்கமும் நம்ம சமுதாயத்தில் என்ன இருக்கிறது அதை பார்த்து விட்டு இந்த உமையாக்களுடைய உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய காலத்து வரலாற்றுக்கு நம்ம திரும்பி போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.